கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் நம்மளோடு பேசி நம்மளை தேற்ற இருக்க வார்த்தை சங்கீதம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமா எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். அதாவது நம்ம மனிதர்கள்ட்ட நம்மளுடைய உபத்திரவத்தை நம்ம போய் சொல்லலாம், கேட்பாங்க. ஒரு டைம் கேட்பாங்க, ரெண்டு டைம் கேட்பாங்க. ஆனா அதுக்கு மேல நம்மளுடைய கஷ்டத்தை, நம்மளுடைய வியாதிய, நம்மளுடைய பாடுகளை, இல்ல பிறர் நம்ம சொந்தக்காரங்க நம்மளை கஷ்டப்படுத்துறாங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம்னாக்கும் அதை அவங்க காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்ன பண்ணுவாங்க, உட்காந்து காது கொடுத்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் வேலை செஞ்சுக்கிட்டு அப்படி கண்டுக்காம இருப்பாங்க. அப்ப வந்து நம்ம தேவையில்லாம இவங்ககிட்ட சொல்லிட்டோமோன்னு நம்ம கவலைப்படுவோம். ஆனா ஆண்டவர் வந்து பாருங்க சொல்றாரு, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமா எண்ண மாட்டாராம். என்ன மாதிரி உபத்திரவத்தை இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லியிருக்காருன்னா, தாவீது ராஜா பலவிதமான கஷ்டப்பட்டிருக்கிறாரு. சிங்கத்தின் வாயிலிருந்து அவர் எப்படி ஆண்டவர் விடுவித்தாரு, அதே மாதிரி காண்டாமிருகத்தோடைய பிடியிலிருந்து எப்படி விடுவித்தாரு அப்படின்னு சொல்லி பல பாடுகளை தாவீது ராஜா பெற்று போன பொழுது கூட, அனுபவித்த பொழுது கூட ஆண்டவர் வந்து எல்லாவற்றிலிருந்து அவர் என்ன பண்ணாராம், விடுவித்தாராம். அப்ப அவர் சொல்றாரு, அதே வசனத்துல இருபத்தி ரெண்டாவது அதிக வசனத்துல சொல்றாரு, உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் உம்மை துதிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஆமென். ஏன்னா அவர் அநேக அற்புத அதிசயம் செய்ததுனால அவர் என்ன பண்றாராம், ஆண்டவருடைய நாமத்தை எல்லாரும் முன்பாகவும் அவர் துதித்து உயர்த்துகிறாரு. அதே போல நம்மளுடைய வாழ்க்கையில அநேக நேரத்துல பயங்கரமான உபத்திரவம் நம்ம அடைஞ்சிருக்கிறோம். அது மாதிரி வந்து நம்மளை எல்லாரும் அற்பமா எண்ணிருப்பாங்க. ஆனா நம்ம ஆண்டவர் வந்து ஒருபோதும் நம்ம கஷ்டத்தை அற்பமாவும் எண்ண மாட்டாரு, அதை வந்து அருவருக்காமலும் இருப்பாரு. அப்பேற்பட்ட தேவன் நம்மளோட இருக்கும் பொழுது எல்லா விதமான காரியத்தையும் நம்ம அவர்கிட்ட சொல்லும் பொழுது நிச்சயமா அவர் விடுவிப்பாரு. நம்மளுடைய சொல்ற எல்லா கஷ்டத்தையும் அவர் காது கொடுத்து கேட்கிற தேவன். கேட்கிறதோடு மட்டுமல்லாமல் அதுல இருந்து நம்ம தப்பித்துக் கொள்வதற்கு என்ன வழி, என்ன போக்குன்னு நம்மளுக்கு பாதையும் காட்டுகிற தேவன் அவரு. அப்பேற்பட்ட தேவன்கிட்ட நம்ம சொல்லுவோம். இப்பொழுதாக கூட இந்த வசனத்தை நம்ம ஒப்பு கொடுத்து, நம்மளுடைய பாடுகள் உபத்திரவத்தெல்லாம் ஒப்பு கொடுத்து நம்ம அவர்கிட்ட சொல்லும் பொழுது எல்லாத்துக்கும் இன்னைக்கு நம்மளுக்கும் என்ன பண்ணுவாரு, அதுக்கு பாதை காக்க காட்டுவார். ஜெபம் செய்யலாம். ஸ்தோத்திர ஏசப்பா, மகா கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிற ஏசப்பா, நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. இன்றைய நாளில கூட அப்பா, இந்த வருடத்துல யார் யார் என்னென்ன உபத்திரவத்துல இருக்காங்களோ அப்பா, அதெல்லாம் நீங்க கேட்டு ஒரு விஷயாக அவர்களுக்கு பதில் தாங்க ராஜா.
நீர் மாத்திரம் மட்டுமே ராஜா, நீர் அற்பமாக எண்ண மாட்டீங்க அப்பா. நீங்க எந்த விதமான தவறான நோக்கத்தோடையும் அவர்களை நீங்க ட்ரீட் பண்ண மாட்டீங்க ஏசப்பா. அப்பா தகப்பனே, எல்லாருடைய ஜெபத்துக்கும் நீங்க கேட்டு நீங்க பதில் தாங்கப்பா. அப்ப அந்த வசனத்தை நாங்கள் அறிக்கையிட்டு நாங்கள் செபிக்கிறோம் ராஜா. இதை பார்க்கிற ஒவ்வொருத்தரும் இதை விடுதலை பெற்று அப்பா உம்முடைய நாமத்தை மகா சபையில சாட்சி சொல்ல கிருபை தாங்கப்பா. அதற்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஏறெடுத்து செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.